வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். RCBக்கும் பஞ்சாபுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா rcb ஒரு வழியாக கடைசி நேரத்தில் வந்து செம த்ரில்லாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. தமிழக வீரரான dinesh karthik வந்து அவருடைய ஃபார்மை, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து காமிச்சிருப்பார். போன சீசன்லலாம் வந்து ரொம்ப சுமாராக தான் வந்து ஆடினார். பட் இந்த சீசனில் வந்து அவருடைய ஃபுட் ஒர்க்லாம் வந்து மாற்றிருக்காரு. நின்ன இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டாக ஷார்ட்ஸ் அடிக்கிறது, அதுமாரி வந்து பேக் சைடில் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டிகே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் KOHLI கை கொடுத்தாரு. கடைசி நேரத்தில் டிகே வந்து அவருடைய பொறுப்பான ஆட்டத்தினால வந்து rcb வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. இதன் மூலமாக 2 கேமில் ஆடி இப்போ வந்து 1ல் பார்த்தீங்கன்னா rcb வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் வந்து rcb Punjab இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த 4வது 5வது இடத்துக்குள்ளே வந்திருக்காங்க. இதனால் சிஎஸ்கேவுக்கு வந்து எந்த விதமான சிக்கலும் வந்து ஏற்படலை. சிஎஸ்கே ஜம்முன்னு வந்து செகண்ட் பிளேஸில் தொடர்ந்து வந்திருக்காங்க. இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபஸ்ட் பிளேஸில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்துருக்காங்க. 2 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. நெட் ரன் ரேட்டில் அவங்க தான் வந்து இருக்கிறதுலே கூட இருக்காங்க. 1.+1ல் வந்துருக்காங்க. சிஎஸ்கே +0.77ல் வந்து இருக்காங்க. மூணாவது இடத்துல குஜராத் வந்துருக்காங்க. +0.30ல் வந்து இருக்காங்க. இப்போ இன்றைக்கி மேட்ச் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கும் குஜராத்துக்கும் இடையே தான் வந்து நடக்க போகுது. அந்த வகையில் வந்து குஜராத் அணி வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சு ரன் ரேட்டையும் கொஞ்சம் உயர்த்துனாங்க அப்படின்னா ஃபஸ்ட் பிளேஸ் வந்து போயிடலாம். எப்படியும் இந்த கேமில் ஜெயிச்சாலே 4 பாயிண்ட்ஸ் வாங்கி ஃபஸ்ட் பிளேஸ் வந்து போயிடுவாங்க. பட் ரன் ரேட்டும் வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸை விட சிஎஸ்கே கொஞ்சம் ரன் ரேட்லேயும் அதிகமாக போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அந்த வகையில் rcb மற்றும் பஞ்சாப் இவங்களுடைய மேட்ச் வந்து சிஎஸ்கேவை எந்த விதத்துலையும் வந்து பாதிக்கலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் வந்து RCBக்கு ஃபேன்ஸுக்கு வந்து செம்ம டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பஞ்சாப் வந்து தோற்கடித்த போதிலுமே கூட rcb வந்து பஞ்சாபுக்கு கீழே தான் வந்திருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல தான் வந்து rcb இருக்காங்க. இன்னும் ப்ளஸ்ஸுக்கு வந்து திரும்பலை, -0.18ல் தான் வந்திருக்காங்க. சிஎஸ்கே கிட்ட தோத்ததுனால பார்த்தீங்கன்னா -0.7ல் வந்து இருந்தாங்க. இப்போ ஓரளவு அந்த ரன் ரேட்டை கொஞ்சம் மேலே கொண்டு வந்து -0.18ல் வந்துருக்காங்க. நன்றி.